இப்ப வந்து அவன் பாலம் கட்டி கொடுத்துருக்கான் வெள்ளைக்காரன், அதனால அவனை தூக்கி தலையில வச்சு சுமக்கணுமா? வெள்ளைக்காரன் தான் அங்க பாலம் கட்டினான்.
அவன் அவனோட வேலைக்காக கட்டினான்.
அதேதான் நீ பண்ண. உன் ஊர்ல இருக்க பிராமணர்களையும் உன் ஊர்ல இருக்க நடைமுறைகளையும் உன்னுடைய தேவதாசி முறையும் கொண்டு வந்து உன் கோயில்ல பிராக்டிஸ் பண்றதுக்கு நீ கட்டிக்கிட்ட. சரி, கட்டிட்டு எங்களை உள்ள விட்டியா சொல்லு? உள்ளே விடலைங்க தமிழர்களை.
அதாவது குறிப்பிட்ட சமூகத்தினர் இல்ல தமிழர்களே விட மாட்டானா?
தமிழர்களே உள்ள போகல, அதுதான் உண்மை.
அது அப்ப அந்த அளவுக்கு தவிர்த்து வச்சிருந்தாங்க.
ஆனா வெளியில சொல்றது இல்ல, அவ்வளவுதான். யாரு போயிட்டு வந்துட்டு இருந்தானா ரொம்ப முக்கியமான பொறுப்புகள்ல அந்த அரசர்களோட ரொம்ப நெருக்கமான சில குடும்பங்கள் இருக்கும்ல, இவங்க தான் கோயிலுக்கு போயிட்டு இருந்தாங்க.
ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் மீனாட்சி அம்மன் கோயில்ல ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு தமிழர்கள் உள்ளே போல.
நீங்க தமிழர்களையும் யாரை சொல்லுவீங்க?
உங்களோட இதுபடி பார்த்தா தமிழ் குடியை சேர்ந்தவங்க.
தமிழ் குடிகள்ல இல்ல, தமிழ் குடிகள்ல பெரும்பான்மையான மக்கள் போல, புரியுதா? யார் யார் போயிருப்பாங்க அப்படின்னா அந்த அரசுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய நபர்கள் தான் அந்த கோயிலுக்குள்ளேயே போக முடியும். ரெண்டாவது, அந்த கோயிலுக்குள்ள பூஜைகள் மட்டும் நடக்கல அந்த காலகட்டத்துல.
ம்.
ரொம்ப ஆபாசமான சில விஷயங்கள் நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ அதனால நம்மளே அவாய்ட் பண்ணோம். நம்ம நீங்க இப்ப அதிகமா வந்து விபச்சாரம் நடக்கிற இடத்துல கொண்டு போய் நீங்க இப்ப நம்ம வீட்டு பிள்ளைகளை எல்லாம் கூட்டி போவீங்களா? என்ன தோணும் உங்களுக்கு? ரொம்ப தப்பா தோணுமா இல்லையா? நீ வந்து அங்க தேவதாசி முறை வச்சிருந்தியா இல்லையா? கோயில்களுக்குள்ள விபச்சாரத்தை கொண்டு வந்து வச்சிருந்தியா இல்லையா? சோழர்கள் காலகட்டத்துல இருந்தது தேவர் அடியார் முறை, நீங்க கொண்டு வந்தது தேவதாசி முறை. பெரும் பணக்காரர்கள் அந்த கோயில்ல பண்ண அட்ராசிட்டிஸ் எல்லாம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அப்ப அந்த காலகட்டத்தில் தமிழர்களே அதை புறக்கணிச்சிட்டாங்க. பெருங்கோயிலுக்கெல்லாம் போறது இல்லை. நம்ம குலதெய்வ கோயில் இருக்கு, வழிபாடு இருக்குது, தேவைன்னா விநாயகர் வழிபடுறோம், எதுனா அப்ப அங்கங்க அங்கங்க சின்ன சின்ன கோயில்களை உருவாக்கி நம்ம அங்க சாமி கும்பிட்டுட்டோம். இந்த பெருங்கோயில்கள்லாம் இவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள போயிருச்சு. அங்க தமிழர்களை அப்புறப்படுத்துறது தான் இவங்க வேலை. எடுத்துக்காட்டுக்கு அதே.